மகர லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிந்து கொள்வோம். மகர லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? மகர லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சனி வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவமாக கடகம் வருகிறது. அது சந்திரனுக்குரிய பாவம். ஆக சனியும் சந்திரனும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு வருகிற வாழ்க்கை துணை அழகாக, அமைதியாக, அறிவானவராக அமைவார். தூய்மை குணம், தாய்மை குணம் இரண்டுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் மிகவும் பொறுமைசாலி. ஆனால் உங்களது துணை மிகவும் சுறுசுறுப்பானவர். உங்களிடம் சனியின் ஆதிக்கம் இருப்பதால் நிதானம், அழுத்தம் ஆகியவை அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் துணையோ நொடிக்கு நொடி சுபாவத்தை மாற்றும் தன்மை உள்ளவராகவும் உடனுக்குடன் உணர்ச்சி வயப்படுபவராகவும் இருப்பார். நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பொறுமையாக செயலாற்றுவீர்கள். ஆனால் உங்களது துணை வேக வேகமாக சிந்தித்து உடனே செய்திட முயல்வார். அது மட்டுமில்லாமல் தன்னலம் கொண்டவராக இருப்பார். நிலையான உங்களது தன்மைக்கு ஓடிக்கொண்டே இருக்கும் தன்மை கொண்ட துணைதான் வருவார். அவர் விரும்புவது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, அன்பு. வாழ்க்கை துணை என்ற விஷயத்தில் அன்போடும் குடும்ப விஷயத்தில் அரவணைப்போடும் வழி நடத்தினால் எளிதில் வசீகரம் ஆகிவிடுவார். கலத்திரஸ்தானத்தில் 3 நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். உங்கள் ஜாதகப்படி புனர்பூசம் சம்பந்தப்பட்டால் எதையும் எதிர்பார்க்காத தன்மை அதிகம் இருக்கும். பூசம் சம்பந்தப்பட்டால் வார்த்தைகளில் அன்பு, பாசம் இருக்கும். ஆயில்யம் சம்பந்தப்பட்டால் எதையும் திட்டமிடும் குணம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் அன்போடும் அரவணைப்போடும் இருந்தாலே வாழ்க்கை சிறப்பாகும். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை 60% மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை பெற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.